போது கூட இந்த நிகழ்வுல இணைஞ்சிருக்கிறாங்க. அம்மா அவர்களுக்கு நன்றி. செல்வி சுமித்ரா அவர்கள், சரஸ்வதி,
தங்கள் நன்றி, மிக்க நன்றி.
நன்றிம்மா. சரஸ்வதி சட்டக்கல்லூரி திண்டிவனத்திலிருந்து செல்வி சுமித்ரா அவர்கள் இணைப்பில இணைஞ்சிருக்கிறாங்க.
நன்றிம்மா.
அவர்களுடைய நேரத்திற்கு நன்றி. சுமித்ரா அவர்களுடைய தலைப்பு என்னன்னா, உலக அமைதி காக்க மனித அணுகுமுறைகள். கல்லூரியிலிருந்தே பேசுறாங்க. சட்டக்கல்லூரி மாணவி, 2ஆம் ஆண்டு படிக்கிறாங்க. பல்வேறு விதமான செயல்பாடுகளில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலத்து குழந்தைங்க எல்லாமே ஒரு பக்கம் இப்படி எல்லாம் இருக்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறது, செயல்பட்டு கொண்டே இருக்கிறது, ப்ரொடக்டிவா இருக்கிறது. அந்த ப்ரொடக்டிவான ஒரு பெண் மணியில ஒரு கண்மணியாக சுமித்ரா அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்கிறாங்க. இப்ப வேற ஏதோ வேலை நிமித்தமா இருக்கிறாங்க, அங்க ஒரு பிரேக் போட்டுட்டு இங்க வந்திருக்கிறாங்க. உங்களுடைய நேரத்திற்கு நன்றிமா. உலக அமைதி காக்க மனித அணுகுமுறைகள் உங்களுடைய 20 நிமிடம் தொடர்கிறது.
நன்றி, நன்றி, அழைத்தமைக்கு நன்றி. உலக அமைதிக்காக பேச போறேன், சட்டக்கல்லூரி மாணவியா உலக அமைதிக்காக பேச போறேன்றதே பெரிய பெருமையா இருக்கு. அதுவும் இப்படி ஒரு சூழ்நிலையில பேசுவேன்னு எதிர்பார்க்கல, அதுவும் கல்லூரியில இருந்து பேசுவேன்னு எதிர்பார்க்கல. இருந்தாலும் அழைத்தமைக்கு நன்றி. உலக அமைதிக்காக மனிதனின் அணுகுமுறைகள் நான் எடுத்த தலைப்பு உலக அமைதி. உலக அமைதி அப்படின்றது, அமைதி இறந்து போய் ரொம்ப காலம் ஆகுது. ராணுவ வீரர்கள் இன்னமும் வந்து பார்டர்ல நின்றுட்டு நமக்காக சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ உலக அமைதி இருக்கா அப்படின்றப்போ அவங்க நம்ம பாதுகாப்புக்காக இருக்காங்க. இருந்தும் நம் நாட்டில் மற்ற நாட்டுல இருக்கிற மக்கள் கூட இன்னமும் தொலைநோக்கு பார்வையோடு தொலை தொடர்போடு இருந்து கொண்டுதான் இருக்கிறோம். மக்களின் எண்ணங்கள் ஒன்றுபட்டு இருந்தால்தான் உலக அமைதி காக்க முடியும் என்பது என்னோட கருத்தாக இருக்கின்றது. ஆனால் இன்று வரை உலக அமைதிக்காக மக்களின் எண்ணங்கள் ஒன்றுபடவில்லை என்ற கருத்துக்களும் நிலவி வருகிறது. பன்னாட்டு உறவுகளில் மட்டுமே உலக அமைதியை நிறுவ முடியும் என்பது என்னோட சட்டக்கல்லூரி மாணவியே என்னோட கருத்தை நான் வந்து தெரிவிக்கிறேன். ஏன் பன்னாட்டு உறவை நான் சொல்றேன் அப்படின்னா, பன்னாட்டு உறவு அப்படின்றது இன்டர்நேஷனல் ரிலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பன்னாடுகளில் சேர்ந்த அனைத்து அரசியல் தலைவர்களும் அனைத்து வகையான தூதர்களும் இணைந்து நாட்டின் செயல்பாட்டிற்காகவும் உலக அமைதிக்காகவும் பாடுபடுவதே இன்டர்நேஷனல் ரிலேஷனோட முக்கிய நோக்கமா இருக்குது. அதாவது படை குறைப்பு, அப்புறம் வந்து உலக போர்கள் ஏற்படாத தடுக்கிறது, நாட்டுகள் கூட ஏற்றுமதி இறக்குமதி கொண்டு வர்றது, இது எல்லாமே எது கொண்டு வருது அப்படின்னா பன்னாட்டு உறவுகள் தான். அந்த உறவுகளுக்கு அடித்தளம் என்னன்னா மக்களின் அணுகுமுறைகள் தான். இப்ப வந்து இந்த நாட்டுல இருக்க மக்கள் வந்து அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் கூட எப்படி உறவு ஒரே மாதிரி உலக அமைதிக்காக எப்படி போராடுறாங்கன்னா, நம்ம வந்து இன வேற்றுமை வந்து பார்ப்போம். அமெரிக்காலயும் இன வேற்றுமை இருக்கு, ஜப்பான்லயும் இன வேற்றுமை இருக்கு, இந்தியாவிலையும் இன வேற்றுமை இருக்கு. இன வேற்றுமை இந்தியால என்னன்னு நம்ம வந்து இன வேற்றுமையா வச்சிருக்காத கலர் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு இல்லாத நம்ம எப்படி வச்சிருக்கோம்னா சாதி வேற்றுமை அப்படின்னு வச்சிருக்கோம். அதுவே அமெரிக்கால பாத்தீங்கன்னா நிறம் வேற்றுமை அப்படின்னு வச்சிருக்கோம். ஆக மொத்தம் வேற்றுமை இருந்து கொண்டுதான் இருக்கு உலக நாடுகள்ல. அதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை என்னன்னா வேற்றுமைன்றது எல்லா நாட்டுக்குள்ளேயும் இருந்துட்டு தான் இருக்கு.
வெவ்வேறு பேர்ல வெவ்வேறு வடிவுல இருந்து கொண்டிருக்கின்றது அப்படின்றதுதான் இப்போ வந்து முக்கியமான கருத்தாவும் நாங்க படிக்கிற புத்தகமாவும் அதுதான் இருக்கு. பன்னாட்டு உறவுல நாங்க படிக்கிற புத்தகத்திலயும் அதுதான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஏன் அப்படி சொல்றேன்னா, வேற்றுமை அப்படின்றது வந்து எல்லா இடத்துலயும் இருந்தாலும் ஏதோ ஒரு சில கருத்துக்கள்ல இப்ப வரைக்கும் இன வேற்றுமையும் மத வேற்றுமையும் சாதி வேற்றுமையும் இப்ப வரைக்கும் மக்கள் ஆதரிக்கல. எல்லா நாட்டிலையும் இன வேற்றுமைக்காகவும் போராட்டம் நடந்திருக்கு, சாதி வேற்றுமைக்காகவும் நம்ம தமிழ்நாட்டுல நம்ம இந்தியாவில போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்குது. அதே போல அமெரிக்காலையும் இன வேற்றுமைக்காக போராட்டம் நடந்து கொண்டுதான் இருக்குது. அது போல உலக அமைதிக்காக மக்கள் அணுகுமுறைகள் என்ன என்ன அப்படின்னா, நடத்தை, தான் நடந்து கொள்ற முறைகளில் தான் உலக அமைதி காத்து கொள்ள வைக்கும். ஒரு நாட்டுல இருக்கிற அரசர் வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் ஐயா ஐயா நான் வந்து போர் எடுக்க வரேன் உன் மேல அப்படின்னா, அந்த நாட்டுல இருக்கிற அரசன் நீங்க போர் எடுத்துட்டு வாங்கப்பா, நான் உங்களை வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு இருக்க மாட்டாங்க. ஒரு நாட்டின் நடத்தை குறித்துதான் மற்ற நாட்டுகளின் நடத்தை இருக்கும். ஒரு நாட்டின் எண்ணம் குறித்தும் ஒரு நாட்டின் செயல்பாடு குறித்துதான் மற்ற நாட்டின் அணுகுமுறை இருக்கும் அப்படின்றதும் உலக அமைதிக்கு அதுதான் வழிவகுக்கும் அப்படின்றதையும் நான் சொல்றேன். இன்னொன்னு என்னன்னா நிர்வாகம். இப்போ வந்து நம்ம நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஐயா நிறைய பன்னாட்டு உறவுகள்ல வந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு வந்திருக்காங்க, நிறைய ஒப்பந்தங்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இதுக்கு நடுவுல வந்து நரேந்திர மோடி ஐயாவே எல்லார்கிட்டயும் போய் அமெரிக்காவும் இருக்கட்டும் ரஷ்யாவும் இருக்கட்டும் எந்த நாட்டிலுமே வந்து போய் அவங்களாம் வந்து ஒப்பந்த கையெழுத்துறது இல்ல. தூதர்கள் அம்பாசிடர்ஸ் அப்படின்றவங்க தான் வந்து என்ன பண்றாங்கன்னா கையெழுத்து போடுறாங்க. அதாவது டிப்ளமேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, தூதர்கள். அவர்கள் தான் ஒரு நாட்டின் பிரதிநிதியாக நின்று அந்நாட்டின் செயல்பாடுகளையும் அந்நாட்டு கொள்கைகளையும் ஒரு நாட்டிலிருந்து மற்ற நாட்டிற்கு கொண்டு செல்கிறார்கள் என்றால் அதுதான் நிதர்சனமான வழி. அவரின் நடத்தை சரியாகவும் அவரின் நிர்வாகம் சரியாகவும் இருந்தால் மட்டுமே ஒரு நாட்டின் உலக அமைதியை காக்க முடியும். தூதர்கள் இங்கென்று சென்று அங்க போர், என் நாட்டிலிருந்து போர் கொண்டு வருகிறார்கள், நீங்கள் உங்கள் நாட்டின் மக்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படின்றா நான் அந்த நாட்டுல இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா போறதான் முதல்ல அனுசரிப்பாங்க. அப்படி இல்லாம உலக அமைதி எந்த நாட்டிலும் எந்த நாட்டும் போருக்கு செல்லக்கூடாதுன்னு தான் ஐநா சபையை உருவாக்குனாங்க. ஐநா சபை மூலமாதான் இப்ப வரைக்கும் உலக அமைதி காத்து கொண்டிருக்கின்றது. அதுக்கு பின்னாடி G20 மாநாடு, G7 மாநாடு அப்படின்ட்டு பல உலக அமைதி மாநாடுகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதிலும் தலைவர்கள் கலந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். முதல் உலக போருக்கு காரணம் இத்தாலி, ஜெர்மனி, ரஷ்யான்னு சொல்லுவோம். இரண்டாம் உலக போருக்கு காரணம் ஜெர்மனியும் இத்தாலின்னு சொல்லுவோம். யாரு நாம சொல்லுவோம்னா ஹிட்லரையும் முசோலினும் சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரும் தான் இரண்டாம் உலக போருக்கு காரணம். மூன்றாம் உலக போருன்னு ஒண்ணு வந்தா நான் அலைன் மூமெண்ட், அணிசேரா நாடுகள் சேர்ந்துதான் மூன்றாம் உலக போரை கொண்டு வர முடியும் அப்படின்னு கூறினார்கள். அது அது அந்த நிதர்சனமான உண்மைதான் இப்பொழுது நிலவி கொண்டிருக்கின்றது. இந்தியாவும் அணிசேரா இயக்கத்தின் ஒரு நாடாகவும் ஒரு பங்காகவும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இது ஜவஹர்லால் நேருவால் கொண்டு வரப்பட்டது. நான் அலைன் மூமெண்ட், எந்த நாடுகளிலும் சேர மாட்டோம், எவர்களுக்கு கீழேயும் நாங்கள் இருக்க மாட்டோம், அனைத்து நாடுகளுக்கும் சமமாக சமநீதியாக அனைவருக்கும் சமமாக நிற்போம் என்று கூறியது இந்தியா மட்டுமே. இந்தியாவிற்கில் 120 நாடுகள் இன்னமும் நான் அலைன் மூமெண்ட் அணிசேரா இயக்கத்தில் சேர்ந்து இன்னமும் பணியாற்றி வருகின்றது என்றால் எவராலும் நம்ப முடியாது. இந்த விஷயத்தை பத்தி எவருக்கும் தெரியவும் தெரியாது. இந்தியாவிற்கீழே இப்படி ஒரு இயக்கம் இருக்கின்றது, இந்த இயக்கத்திற்கில் இத்தனை பேர் இருக்கிறார்கள், இத்தனை நாடுகள் கலந்து கொண்டிருக்கின்றது, இத்தனை விஷயம் நடந்து கொண்டிருக்கின்றது என்பது பன்னாட்டு உறவுகளில் இருக்கும் அணுகுமுறையை நாம் தெரிந்து கொள்வதில்லை. வழக்கம் சார்ந்து நம் இந்தியாவும் சரி, நம் அமெரிக்காவும் சரி, எல்லாமே எல்லா நாடுகளிலும் வழக்கம் என்பது மாறி மாறிதான் இருக்கும். அந்த வழக்கங்களை பொறுத்து ஒரு நாட்டின் அமைதியை காக்க வேண்டும். உள்நாட்டு அமைதி இருந்தாலே உலக அமைதியை காக்க முடியும். உள்நாட்டில் அமைதி இல்லை என்றால் உலக நாட்டில் அமைதி என்றும் கலைக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மையாக நிற்கின்றது. ஏன் சொல்கிறேன் என்றால், உள்நாட்டு அமைதி என்பது எல்லாவற்றிற்கும் எல்லா மக்களுக்கும் சிந்திக்க வைக்கும் எண்ணத்தை உருவாக்குவதுதான் உள்நாட்டு அமைதி. உள்நாட்டில் அமைதி இல்லாமல் போர் மூண்டிருந்தால் வெளிநாட்டில் அமைதி எப்படி இருக்கும், வெளிநாட்டு உலக அமைதி எப்படி காக்கப்பட முடியும் என்பது எல்லாராலையும் சிந்திக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. உள்நாட்டில் அமைதி காக்கப்பட வேண்டும் என்றால் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அது நம்மளிடம் இல்லை. அனைவரும் சகோதரத்துவத்தோடு இருக்க வேண்டும். சகோதரத்துவம் என்றால் என்னன்னு கேட்க அளவுக்கு இன்றைய தலைமுறை வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அனைவரும் தாய் தந்தையர் தாய் நாடை மதிக்க வேண்டும் என்பதால், தாய் நாடா, தாய் நாட்டில் நான் ஏன் வேலை செய்ய வேண்டும், வெளிநாட்டில் அதிக சம்பளம் கொடுக்கிறார்கள், நான் வெளிநாட்டில் வேலை செய்து கொண்டிருக்கிறேன் அப்படின்ற பதில் வந்து இன்றைய தலைமுறைக்கு வந்துவிட்டது. கேட்டா நான் அமெரிக்கால வேலை செய்யறேன், ரஷ்யால வேலை செய்யறேன், குஜராத்ல, அதாவது ஸ்ரீலங்கா, அப்படி நான் வந்து வெளிநாட்டில் வேலை செய்கிறேன் என்பதை பெருமையாகவே எடுத்துக்கொள்கிறார். எவரும் இந்தியாவில் உள்நாட்டில் வேலை செய்கிறேன் என்பதை குறிக்க. ஆனா அமெரிக்காவும் சரி, ரஷ்யாவும் சரி, இத்தாலியும் சரி, ஜெர்மனியும் சரி, தன் நாட்டில் பிறந்தவர்கள் தன் நாட்டில் படித்து தன் நாட்டிலேதான் வேலை செய்கிறார்கள். மற்ற நாடுகளிடம் கையேந்தி பார்ப்பதற்கும் கையேந்தி நிற்பதற்கும் வழி இல்லை. நான் ஏன் நிற்க வேண்டும் என்று கூறியவர். நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்லட்டா, நம்ம வந்து ஹிட்லரை ஒண்ணு சொல்லுவோம். ஹிட்லர் தான் இந்த ஜெர்மனியை ஆண்டான். ஹிட்லர் வந்து எல்லாத்துக்கும் இரண்டாம் உலக போர் காரணம், நிறைய அழிவு கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம்.
ஆனா ஹிட்லர் ஒரே ஒரு கொள்கையை மட்டும் கடைபிடிச்சாரு. என் நாட்டு மக்களுக்கு நானே கடவுள், அப்படி என்றாலும் என் நாட்டு மக்கள் எவரிடமும் செல்லக்கூடாது, என் நாட்டு மக்களை நானே பார்த்து கொள்வேன், என் நாட்டு மக்களிடம் எவரும் கையேந்த கூடாது, எந்த நாட்டு மக்களிடமும் கையேந்த விடமாட்டேன் என்று கூறியவர் ஹிட்லர். அப்படி இருக்கும் போது அனைத்து மக்களுக்கும் வேலை வாய்ப்பு, சம்பளம், ஊதியம் என்ற அனைத்தையும் கொடுத்தவர் ஹிட்லர். அவர் செய்தது ஆட்சியா இல்ல மற்ற நாடுகளிடம் நாம் கையேந்தி நிற்பது ஆட்சியா என்று எனக்கு தெரியவில்லை. இருந்தும் பொருளாதார சூழ்நிலை, பொருளாதார ஏற்றத்தாழ்வு என்று கூறினாலும் ஒரு நாட்டிலிருந்து இன்னொரு நாட்டிற்கு அமைதிக்கான வழிமுறை என்னவென்றால், மக்கள் மக்களின் எண்ணத்தை புரிந்து கொண்டால் மட்டுமே அமைதி நிலவ முடியும். மக்களின் எண்ணங்களை ஒன்றுபட்டால், மக்களின் எண்ணங்கள் ஒன்றுபட்டால் மட்டுமே பன்னாட்டு உறவில் அமைதி ஏற்படும். பன்னாட்டு உறவில் அமைதி ஏற்பட்டால் மட்டுமே உலக அமைதி ஏற்படும் என்பது என் கருத்தாக நான் கூறுகிறேன். ஏனென்றால் பன்னாட்டு உறவில் அமைதி என்பது இரு தலைவர்கள் சேர்ந்து முடிவெடுத்து அதற்கான அமைதியை ஏற்படுத்துவதல்ல. இரு நாடுகளிலும் இல்ல பல நாடுகளிலும் சேர்ந்திருக்கும் மக்கள் எண்ணத்தோடு கருத்தோடு ஒற்றுப்பட்டால் மட்டுமே அனைத்து வகையான உலக அமைதியையும் ஏற்படுத்த முடியும். உலகில் போர் என்றதே நடக்காது, மூன்றாம் உலக போருக்கு வழிவகையே இருக்காது என்பதுதான் உண்மை. இப்பயும் ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் 1000 பிரச்சனை இருந்தாலும் இரண்டாம் உலக போறப்ப ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்னாதான் இருந்தாங்க. ஏன்? அவங்களுக்கான ஆதிக்கம் அப்படி, அவங்களுக்கான சர்வாதிகாரம் அப்படி, அவங்களுக்கான எண்ணம் அப்படி. அப்படி இருக்கிறப்ப நாடுகள் வளர்ந்த நாடுகள் வளர்ந்த நாடு கூட ஒற்றுமையா இருக்கிறப்போ வளர்ற நாடு வளர்கின்ற நாடு ஒற்றுமையா இருக்கலாம், வளர்ந்த நாடு வளர்கின்ற நாடு கூட ஒற்றுமையா இருக்கலாம். அப்படின்றது காரணமா தான் இப்ப வந்து நம்ம இந்தியா வந்து ரஷ்யா கூடயும் நல்லாதான் இருக்கும், நம்ம அமெரிக்கா கூடயும் நல்லாதான் இருக்கும். எல்லா நாடுகளுக்கும் பொது உடைமை நாடாக திகழ்வது இந்தியா என்றதை நான் பெருமையோட சொல்லிக்கிறேன். ஏன்னா எந்த நாடுக்கும் நடுநிலை, எந்த நாடுக்கும் நான் வந்து ரஷ்யா கூடயும் சேரல, அமெரிக்கா கூடயும் சேரல, நான் நடுநிலையா இருக்கேன். சோவியத் யூனியன் கூட சேர்ந்தாலையும் பிரச்சனை வரும், அமெரிக்கா கூட சேர்ந்தாலையும் பிரச்சனை வரும். எந்த நாட்டுக்கும் சேராமல் அனைத்து நாடுகளுக்கும் அமைதியையும் நடுநிலை வகிக்கிறேன் என்று கூறுவது நம் இந்தியா மட்டுமே. அணிசேரா இயக்கத்தை உருவாக்கியதும் நம் இந்தியா மட்டுமே. உலக அமைதிக்காக பாடுபடுவதும் நம் இந்தியா மட்டுமே. நம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் நமக்கு வந்து, அதாவது இங்கிலாந்து கவர்மெண்ட் நமக்கு கொடுத்த சுதந்திரம் எதற்காக என்றால் காந்தி பின்பற்றிய அமைதி மட்டுமே. அவர் பின்பற்றிய அமைதி மட்டுமே இன்று நாம் சுதந்திரமாக பேசுவதற்கும் எழுதுவதற்கும் நடப்பதற்கும் ஓடுவதற்கும் நான் இங்கு உங்கள் முன்னாடி உட்கார்ந்து பேசுவதற்குமே காந்தி ஏற்படுத்திய அமைதிக்கான சுதந்திரமே என்றால் யாரால் மறுக்க முடியும்? இல்லை யாரால் தான் இல்லை என்று மறுத்து கூற முடியும் சொல்லுங்கள்.
அவர் உலக அமைதிக்காக மனிதனின் அணுகுமுறையை பற்றி பார்த்தோம். மனிதன் திரும்ப திரும்ப உங்களிடம் கூறுவது ஒன்றே ஒன்று மட்டும்தான். உலக அமைதி ஒன்று ஏற்பட வேண்டும் என்றால் மனிதர்களின் எண்ணங்களும் மக்களின் கருத்துக்களும் ஒன்றுபட்டால் மட்டுமே இவ்வுலக நாடுகளின் எண்ணங்களும் நலன்களும் மேம்பட முடியும், உலக அமைதியும் மேம்பட முடியும் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.
சிறப்பு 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 சுமித்ரா. ஏதோ ஒரு பக்கம் ஊற்று இருக்குன்னு நினைக்கிறேம்மா, ஊற்று போல் பேசினீர்கள். அதுவுமே சட்ட மாணவிக்கான பரிபூர்ண தகுதி உங்களுக்கு இருக்கு. நான் சட்ட மாணவியுடைய வார்த்தையில என்ன வித்தியாசம் இருக்க போகுதுன்னு சொன்னேன். நான் நினைச்சு பார்த்துக்கிட்டே கேட்டுக்கிட்டே இருக்கேன் நான். அதுல மக்களுடைய அணுகுமுறை மட்டுமே போதும் உலக அமைதி கிடைப்பதற்குன்னு நீங்க ஆரம்பிச்சு பன்னாட்டு உறவுல முதல் பாயிண்டா கை வச்சு பன்னாட்டு உறவு மேம்பட வேண்டும், இன வேற்றுமை களையப்பட வேண்டும், நடத்தை மேம்பட வேண்டும், சகோதரத்துவம் காக்கப்பட வேண்டும், மூன்றாவது உலகப்போர் நேரிடின் அதற்கு காரணமாக அரிசேரா நாடுகளே காரணமாக இருக்கும், அப்படி எல்லாமே சொல்லிட்டு நிறைய கருத்து நீங்க சொல்லிட்டே வந்தீங்க. அதுக்கப்புறம் உலக அமைதி அந்த இருக்கிறதுக்கு காரணம் வந்து காந்தியுடைய பங்கு அதிகமா இருக்கிறது. குறிப்பா நம்ம விடுதலை அடைஞ்சதுக்கு காந்தியுடைய அமைதிதான் காரணமாக இருந்து சொல்லிட்டு எல்லா கருத்தும் சொல்லிட்டு உடனே ஒரு அழகான ஒரு வார்த்தை சொன்னீங்க, இதையெல்லாம் என் கருத்தாகவே நான் முன்வைக்கிறேன். அந்த சட்டக்கல்வி மாணவி அங்க ஜெயிச்சிட்டீங்க. சிறப்பு சிறப்பு சிறப்புமா. உங்களுக்காக சாதனை பெண்மணி கலைவாணி அம்மா அவர்களுக்கு நன்றி. உங்களுக்காக உங்களுடைய கல்லூரி முதல்வருக்கும் கல்லூரிக்கும் திண்டிவனம் சரஸ்வதி சட்ட கல்லூரிக்கு நன்றியும் வாழ்த்தும். நன்றி நன்றிமா. ஐயா சிவபிரிய ஐயா அவர்கள் ஆஸ்திரேலியால இருந்து இணைஞ்சிருக்கிறாங்க. ஐயா, இந்த மகளுக்காக இந்த பாப்பாவுக்காக உங்களுடைய கருத்து வினா இருந்தா நீங்க கேட்கலாம் ஐயா. எனக்கு ஒரு மாதிரி எங்க இருந்து இது பேசுதுன்னே தெரியல ஐயா. அதுவுமே எடுத்ததெல்லாமே கஷ்டமான பொருள், எடுத்ததெல்லாமே கஷ்டமான பொருள். இவ்வளவு இயல்பா அந்த சோசியல்லாம் அந்த பாடெல்லாம் மாணவர்கள் பொதுவா ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பன்னாடுன்னு வரும்பொழுது இனம்னு வரும்பொழுது எல்லாமே ஸ்கிப் பண்ணிடுவாங்க. வாத்தியார் அதெல்லாம் வராதுன்னுடுவார். ஆனா ரொம்ப அழகாக பேசுனீங்கம்மா, நன்றி. உங்களுக்கான வினாமா ஒரு 2-3 நிமிடங்கள் எடுத்துக்கலாமா? இலங்கை இதுல இருந்து ஐயா வந்து ஆஸ்திரேலியால இருந்து உலக சமாதான குழு நடத்திட்டு இருக்காங்கம்மா. இந்த உலக அமைதி மாநாடு விளைவதற்கு முதற் காரணமாக இருக்கும் அந்த அமைப்புல ஐயா அவர்கள் அழகாக செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் சிவபிரிய ஐயா அவர்கள். ஐயா சுமித்ரா திண்டிவனம் லா காலேஜ் ஐயா.
நன்றி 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 திருமலவாசன், ஜானகி பொன்னன், தங்கம் சாய்ராம், மற்றது அங்கே கிண பேர் இருக்கிறார்கள். நான் சுமித்ராவுக்கு நன்றி சொல்ல வேணும். ஒன்று, இந்த இளைஞர்கள் இந்த சிந்தனையோடு செயல்படுகிறார்கள் என்றதை அறிகிற பொழுது உலக சமாதானம் சாத்தியம் என்பது எங்களுக்கு தெளிவாக இருக்கிறது. கேள்வி நல்ல கருத்துகள் சொன்னீங்கள் என்று சொன்னால், இந்த மக்கள் கலந்துரையாடி முடிவெடுக்க வேணும், மக்கள் அந்த தன்மை மாற்றம் பெற வேணும் என்ற கருத்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தீங்க. உங்களோட கேள்வி வந்து நான் கேட்க போறது வந்து, எப்படி இளைஞர்களை இந்த சிந்தனையில், அதாவது வந்து உலகத்தில் சமாதானம் வர வேண்டும், வேறுபாடுகளை நீக்கி அதுகளை தாண்டி செயல்பட வேண்டும் என்பதை எவ்வாறு நாங்கள் உருவாக்கலாம்?
ஐயா, அது வந்து இளைஞர்கள் மத்தியில் நான் என்ன பார்த்து, அதாவது ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருத்தரை பார்த்துதான் இன்னொருத்தர் மாறுவாங்க. நான் ஒருத்தரை வந்து, நான் வந்து இப்ப அம்பேத்கரில் அப்துல் கலாம முன் வச்சு நான் இங்க சட்டம் படிக்கிறேன், அப்துல் கலாம முன் வச்சு நான் பேசுறேன் அப்படின்னா அவரை பின்பற்றும் வழியில் தான் நான் இருக்கேன்னா என்ன பின்பற்றவங்க 4 பேர் இருப்பாங்க. கண்டிப்பா என் வழியில் நடப்பவர்கள் 4 பேர் இருப்பாங்க. இன்றைய இளைஞர்கள் மத்தியில் என்னன்னா, வேலை முதல்ல சம்பாதிக்கணும், ரெண்டாவது ஃபேமிலி பாத்துக்கணும், மூணாவது என் சர்க்கிளை நான் பாத்துக்கிறேன், அவ்வளவுதான். ஆனால் அது விரிவடைந்து நாடு நாட்டு மக்கள் அப்படின்னு விரிவடையணும் அப்படின்னா முதல்ல தேசப்பற்றுன்னு ஒண்ணு வளரணும். தேசப்பற்று இல்லைன்னா அது வளராது. ரெண்டாவது, நாம சம்பாதிக்கிறோம் அப்படின்றதோட நாட்டுக்காக என்ன செஞ்சோம், பிறந்த நாட்டுக்காக நாம் என்ன செஞ்சோன்ற கேள்வி எல்லா இளைஞர்கள் மத்தியில வந்துச்சுனாவே நாம உலக அமைதிக்காக ஒரு மாநாடுன்னு தனியா வைக்கவும் தேவையில்ல. நம்ம இத்தனை பேர் வந்து அந்த உலக அமைதியை பேசணுன்றதும் இல்லை. நாம பிறந்த நாட்டிற்காக வாழும் பூமிக்காக என்ன செய்தோம் என்று கேட்டாலே பாரதியாரின் வழிகளும் பாரதியாரும் இறந்த பாரதியாரும் மீண்டு வந்து விடுவார், இறந்த அம்பேத்கரும் மீண்டு வந்து விடுவார், இறந்த அப்துல் கலாமும் மீண்டு வந்து விடுவார், அத்தனை தலைவர்களும் இறந்த காந்தியும் மீண்டு வந்து விடுவார். ஏனென்றால் மக்கள் இப்போ இன்றைய இளைய தலைமுறைகள் ஒன்றே ஒன்றுதான் சிந்திக்க வேண்டும். நம் தாய் நாடு, தம் தாய் நாட்டை காக்க வேண்டும், நம் தாய் நாட்டிற்காக உழைக்க வேண்டும். அதை மட்டும் பின்பற்றினால் போதும், இந்த உலக அமைதி மாநாடே தேவையில்லை என்று கூறுவேன். ஏன்னா மாநாடுன்னு வைக்கிறதே அந்த பிரச்சனை அங்க இருக்கு. அந்த பிரச்சனையை நாம எப்படி சால்வ் பண்ணணும், எப்படி அந்த தீர்வுகளை கலைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம வந்து தீர்வு காண்றோம். அந்த தீர்வை கலைக்கிறதுக்கான சொல்யூஷன் என்னன்னா, அனைத்து மாணவர்கள் மத்தியிலும் நம் தாய்நாடு, நம் தாய்மொழி, நம் என்றைக்கும் யாருக்காகவும் எவருக்காகவும் நம் தாய்நாட்டையோ தாய்மொழியையும் விட்டு கொடுக்க கூடாது. அண்டைய நாட்டு மக்கள் அனைவரும் சகோதர சகோதரிகள் என்று நினைத்தாலே போதும், உலக அமைதி காக்கப்படும் ஐயா.
சிறப்பு, சிறப்புமா. நீங்க பதில் சொல்ற விதத்துல எனக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுது ஐயா.
நன்றி.
நீங்க பேசி முடிச்சு நான் கேட்கிறேன் ஐயா, நீங்க கேளுங்க ஐயா.
ஆமா, முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது.
நீங்க பதில் சொல்ற விதத்துல எனக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுதுமா உங்களுக்கு. இப்ப சமுதாயம் உலகம் வந்து இன்ஃபெக்ட் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு விதமான பாதிப்புக்குள்ள ஆயிடுச்சு, ஆமா தானேம்மா?
ஆமா ஐயா.
அதனாலதான் நாட்டுக்கு நாடு போர் நடக்குது. இயற்கை கூட கோவப்பட்டுது என்னன்னு தெரியல, அங்கங்க முழுங்கிடுது, இல்ல வேற ஏதோ பிறந்துடுது, ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமா
அதுக்கப்புறம் இங்க தனி மனித வாழ்க்கைய சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு பார்த்தா சம்பாதிக்கிறவனும் சந்தோஷமா இல்ல, சம்பாதிக்கிறவனும் சந்தோஷமா இல்ல, குடும்பமும் இணைப்பு இல்ல.
ஆமா
குடும்பத்துல ரெண்டு பேர் இருப்பாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப், அவங்களுக்குள்ள இணைப்பு இல்ல. ஒரு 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 வீட்டுக்குள்ளார ரெண்டு ரெண்டு மூலையில தனியா திரிஞ்சு கிடக்குறாங்க. இது மாதிரி உலகளாவிய பார்வையில தனி மனிதனிலிருந்து நாடை தாண்டி எல்லா இடத்துலயுமே ஒரு விதமான பாதிப்பு ஏற்படுது. அதனால அவங்க என்ன சீர்குலைவு இருக்கு, எண்ணத்துல ஒருங்கிணைவு இல்லை, எல்லாரும் தான் தோன்றித்தனமா இருக்கிறாங்க. சிலர் முடக்கத்துல கெட்டு போயிடுறாங்க, சிலர் செலவு பண்ணி கெட்டு போயிடுறாங்க. உலக அமைதி இல்லாம இருக்கு, எல்லா நிலையிலுமே உலக அமைதி இல்லை. இப்போ அது அப்படியே விட்டா சரியாயிடும்னா அது வந்து சின்ன காயம் புறையோடி போடி கால் எடுக்கிற நிலைமைக்கு மாறிக்கிட்டு வர்றதை எல்லாரும் கண்கூட பாக்குறோம். அதனாலதான் இந்த மாநாடு நம்ம நடத்துறோம். ஏன்னா எல்லாரும் மனத்துக்குள்ள அந்த சிந்தனை விதை ஒரு நாள் விதைச்சா கூட கொஞ்சம் கொஞ்சமா ஊன்றி செயல் வடிவம் இன்னைக்கு இல்லைன்னா கூட நம்மை தாண்டி கூட ஏதோ ஒரு வரும்பொழுது இந்த காணொலியோ உங்களுடைய பேச்சோ உங்களுடைய பதில கூட இப்படி எல்லாம் கூட ஒரு பொண்ணு இருந்திருக்குது, அப்ப நாமளும் மாறுவோம் என்ற ஒரு நிலைப்பாடு மாறுவதற்கு தான். இப்போ இந்த பாதிப்புக்குள்ளான இந்த உலகத்தை நிறைய பேதத்தால, நிறைய பிரிவினையால, தனக்குன்ற ஒரு நிலைப்பாட்டால ஏதோ நிறைய ஆயிரம் காரணத்துக்கு மேல இருக்கு. இப்போ அப்படியே விட்டா கெட்டு போயிடும்ன்ற ஒரு விஷயம் ஆச்சு. இப்போ நாம எல்லாம் சேர்ந்தோ இல்ல தனித்தனியாவோ இதெல்லாம் செஞ்சா இதை ஒரு நாள் சீராகும், உடனே சீராகும்னு கூட கிடையாது. ஆனா உடனே சீராகிறதுக்கு வழி இருக்கு. நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன், 802 கோடி மனங்களை இணைக்கணும். அப்ப 802 உலகம் ஃபுல்லா 802 கோடி. ஆனா ஒவ்வொரு குடும்பமும் இன்னைக்கே உட்காந்து உலக அமைதியை பத்தி பேசுச்சுன்னா நைட் உட்காந்து ஒவ்வொரு குடும்பமும் பிள்ளைகிட்ட அப்பா கிட்ட நம்ம இனிமேல் நம்ம இவ்வளவு தூரம் நம்மளுக்கு சொத்து தேவைப்படாது, நம்ம பக்கத்து வீட்டுல கொஞ்சம் சிக்கல் இருக்க அவனுக்கு உதவும், எல்லாத்தையும் கொடுக்க வேண்டாம். இது மாதிரி ஒருத்தர் ஒருத்தருமே உட்கார்ந்து அமர்ந்து பேசினாங்கன்னா நாளைக்கு கூட என்ன பண்ணும் அப்படின்னா பகிரப்படும். பொருளாதாரம் தான் பெரிய பிரச்சனையா இருக்கு இல்லையா? அது மாதிரி பொதுமையில இருக்கணும்னா அது மாதிரி மாறும். ஆனா அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. இப்ப சுமித்ரா கிட்ட சட்டக்கல்லூரி மாணவியா இது மாதிரி இந்த பாதிப்பு, உலக பாதிப்பு பெரும் பாதிப்பா ஆயிட்டு இன்னும் பெரிய போர்கள் நடக்காம இருப்பதற்காக தனி மனித மாற்றங்கள்ல மாற்றம் வேணும். அதுதான் முதல் அணுகுமுறையா நீங்க சொன்னீங்க. என்ன செய்யலாம் நாம எல்லாம் சேர்ந்து, இல்ல தனியாவும் மாணவர்கள்ல இல்ல தனி மனித?
ஐயா, நம்ம ஒண்ணுமே செய்ய தேவையில்ல. நாம கூறுற கருத்தை 4 பேர் காது கொடுத்து கேட்டாங்கனாவே நாம அவங்க மாறிடுவாங்க. கூறுற கருத்தே யாரிடமும் சென்று சேர்றதுலதான். நாம பேசுறது நம்மளோடய நின்று போயிடும். நம்மளை தாண்டி ஒரு 4 பேர்கிட்ட போய் சேர்ந்தா மட்டும்தான் அவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்ப இருக்கிற சின்ன பிள்ளைங்க எல்லாம், இப்ப இருக்கிற இளைய தலைமுறை என்னன்னா, நாம அதாவது அம்மா 10 அடி பாய்ஞ்சா குட்டி 16 அடி பாயுதுன்னுவாங்க. இப்ப இருக்கிற இளைய தலைமுறை வந்து 20 அடியே பாய்வாங்க.
அந்த அளவுக்கு டேலண்டா வந்திருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம இதை கொண்டு போய் சேர்த்தனாமே நாம வந்து கொண்டு போயிடலாம்.
இப்ப எனக்கு அதுதாம்மா பெரிய பிரச்சனையே. இங்க பாருங்க, இந்த தளத்துல எத்தனை பேர் இருக்கணும்? குறைந்தபட்சம் ஒரு 2000 பேர், 3000 பேர் இருக்கு.
நாம அதுதான் சார் சொல்றோம். இங்க வந்து ஒரு சட்டக்கல்லூரி மாணவியா ஒரு சின்ன பொண்ணா பேசுறது நான் மட்டும்தான். கரெக்டா சார்?
ஆமா, இப்ப எல்லாருமே ரெடியா இல்லாம களம் இருக்கு, களம் இருக்கு, சமையல் இருக்கு.
ஐயா
ஆனா படைக்கிறதுக்கு நாம எல்லாம் இருக்கோம். அதை ஏத்துக்கிறதுக்கு சாப்பிடுறதுக்கு மாணவர்கள் மக்களை எப்படிமா தேடுறது? எப்படி ஒரு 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 வேள்வியா கூட ஒரு
தேடல் தான் சார் முக்கியம். தேடல் மட்டுமே ஒரு ஒரு எப்பயுமே ஒரு கேள்வி இல்ல ஒரு சிக்கல் இருந்துச்சுன்னா தேடல் மட்டுமே பதிலாக கிடைக்கும். தேடலில் மட்டுமே பதில் கிடைக்கும். தேடி என்ன கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்து உங்க முன்னாடி கலைவாணி அம்மா நிறுத்துனாங்களா?
கரெக்ட்.
ஒவ்வொருத்தரும் தேடுனா
எனக்கு என்ன வேணும் அப்படின்னா, எனக்கு லட்சம் கலைவாணி வேணும்,
<laughs>
கோடி சுமித்ரா வேணும், லட்சம் கலைவாணி வேணும், கோடி சுமித்ரா வேணும். அதுக்கு என்ன பண்ணணும்?
சுமித்ரா, ஒரு சில வார்த்தை. நம்மளோட சிவாபுரி ஐயா தலைமையில திருமலை வாசன், செல்லையா மூர்த்தி, பொழிகை ஜெயா, இந்த பெண்கள் அனைவரும், இந்த துள்ளலோடு பேசும் சிங்க பெண்கள் அனைவரும், நமது உலக சமாதான படையினர் அனைவரும் சேர்ந்து அடுத்த முறை தேர்தல் வரும்போது நம் இளைஞர்கள் சட்டமன்றத்தில் உட்கார வைத்து அங்கே பேச வைக்க வேண்டாம்.
சொல்லுங்கம்மா.
நாம் பேசும் இந்த கோரிக்கைகளை அரசாங்கம் பேச வைக்க வேண்டும். இளைஞர்கள் அங்கே மேஜையில் கைத்தட்டி பேச வேண்டாம். அப்படி அந்த அரசாங்கத்திடம் நமது பேச்சு சென்று அடைந்தால்தான் இந்த உலக அமைதிக்கு ஒரு வித்திடும். இல்லை நம்ம இங்கே உட்கார்ந்து பேசிட்டு இருந்தா அது செல்லவே செல்லாது. அதனால கோரிக்கை அனைத்தும் அரசாங்கத்திடம் போய் சேர வேண்டும் என்றால் இந்த மாதிரி சிறு பெண்கள், இளைஞர்கள் கூட்டம், பெண்கள் கூட்டம் அனைவரும் முன்னெழுந்து இந்த தலைமையிலான அனைவரும் ஒரு நாளைக்கு செயல்படுமானால் இந்த நிச்சயம் நமக்கு உலக அமைதி கிடைக்கும் என்று.
நன்றி சுமித்ராமா. நீங்க வந்து ஒரு ஒரிஜினல் திங்கர்மா. உங்களுக்கான தடைகளுக்கான தீர்வு, அது எந்த தடையா இருந்தாலும் உங்களால ஜெனரேட் பண்ண முடியுது. அந்த படைப்புக்காக கடவுளுக்கு, உங்க அப்பா அம்மாவுக்கு நன்றிமா. அதை அழகாக பயன்படுத்துங்க. நல்ல படிப்பை தேர்ந்தெடுத்திருக்கீங்க. உங்களுக்கு என்ன வருமோ அந்த தலைப்புல அந்த பாடத்தை எடுத்திருக்கீங்க. கண்டிப்பா உலக அளவு வானம் அளவு வளர உங்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களை சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களுக்கான பின்னூட்டம் வழங்க இன்னும் ஒரு இருவர் காத்திருக்கிறாங்க. அவர்களுக்கு ஒரு ஒரு நிமிடம் அளிக்கிறேன் அம்மா. நீங்க தொடர்ந்து புதன்கிழமை தோறும் சமாதான கூட்டம் நடந்துகிட்டு இருக்குமா. ஆஸ்திரேலியால இருந்து இயங்கக்கூடிய உலக சமாதான குழுவுல புதன்கிழமை தோறும் சமாதான கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. வாய்ப்பு இருக்கும் பொழுதுதான் நீங்களும் வாருங்கள், உங்களுடைய மாணவர்களையும் அழைத்து வாருங்கள் அம்மா.
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா.
தங்கம்மா, உங்களுடைய
வணக்கம்.
வணக்கம்.
சொல், மன்னிக்கவும்.
ஒரு நிமிடமா. அம்மா சுச்சராந்துல இருந்து நம்ம ஐயா மூர்த்தி ஐயா இணைக்கு இருக்காங்க நினைக்கிறேன். ஐயா
வணக்கம். நான் இடையூறுக்கு மன்னிக்கவும். என்னுடைய ஒரு பின்னோட்டமாக இந்த அமைதியின்மை எப்பொழுது ஆரம்பித்தது என்றால் பங்கீட்டு பிரச்சனை உருவாகும் பொழுதுதான், அல்லது சுய சார்பிலிருந்து மனிதன் விலகும் பொழுதுதான், தற்சார்பிலிருந்து மனிதன் விலகும் பொழுதுதான் அங்கே பங்கீட்டு பிரச்சனை ஏற்படுகின்றது. பங்கீட்டு பிரச்சனை ஏற்படும் பொழுது இல்லாதவர் இருக்கிறவரிடம் கவர்ந்து கொள்ள முனைகின்றார். அப்பொழுது இங்கே சமாதானம் பாதிக்கப்படுகின்றது. எனவே என்னுடைய முன்மொழிவும் அல்லது பின்னூட்டமும் என்னவென்றால், ஒவ்வொரு நாடும் தற்சார்பு கொள்கையை கடைபிடிக்க வேண்டும். இதை இலங்கையில் 1972ஆம் வருடம் என நினைக்கிறேன், அன்றைய அரசாங்கம் முழு இறக்குமதியையும் ஒரே இரவில் நிறுத்தியது. ஒரு வருடத்தில் நாடு தன்னிறைவு கண்டது. ஆனால் இது மேற்கத்திய நாடுகளுக்கும் முதலாளித்துவ சக்திகளுக்கும் பிடிக்கவில்லை. இது அடுத்த அரசியல் பிரச்சனை, நாங்கள் அதற்குள் போக வேண்டாம். என்னுடைய முன்மொழிவு பகிர்வு, பற்றாக்குறை, பகிர்வு, இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு தற்சார்பு பொருளாதாரமே சிறந்தது சகல துறைகளிலும். நன்றி, வணக்கம்.
சிறப்பு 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 ஐயா, நன்றி. அடுத்த உரையாளர் காத்திருக்கிறார். நேரத்தில் அருமைகள் தங்கம் சாய்ராமன் அம்மா அவர்களுக்கு சுமித்ரா அவர்களுக்கு பின்னூட்டம் வழங்க ஒரு நிமிடம் அளிக்கப்படுகிறது.
அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அழகான ஒரு குழந்தை தேடலில் கிடைத்த சுமித்ரா. சட்டம் என் கையில் எடுத்துக்கொண்டார். உண்மையாவே சட்டத்தை அவர் கையில் எடுத்துக்கொண்டு சட்டமாக பேசினார். நீ யாருமா சொன்னா உங்களை அப்துல் கலாம் இறந்து விட்டார், காந்தி இறந்து விட்டார், அம்பேத்கர் இறந்து விட்டார் என்று இறந்தவர்களை நீங்கள் அழைக்க முடியுமா? அவர் இருக்கிறதுனால்தான் நீங்கள் அழைத்து கூப்பிட்டீர்கள். உடலால் மறைந்தார், உள்ளத்தால் அவர் கொள்கையால் அவர் மறையவில்லை. அதனால் தேடலில் கிடைத்த பொக்கிஷமாக நீ உன்னுடைய கொள்கையும் உலக சமாதானத்திற்கு எங்களுக்கு தேவையே இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களாக நீ கிடைத்து விட்டார். சட்டத்தை நீ பிடித்து வைத்துள்ளார். இந்த சட்டத்தின் வழியாக ஒரு நாள் நீ இன்று பேசியது ஒரு 4 பேருக்கு சென்றால் அந்த சட்டம் என்னைக்குமே சட்டத்தினால் எழுதப்படும். அம்பேத்கர் அவர்களை பற்றி சொன்னீர்கள். அவர்கள் சட்டத்தை எவ்வளவு அழகாக கொண்டு வந்தார்.
சேற்றில் முளைத்த செந்தாமரை. அவர்தான் வந்து திருவள்ளுவர் திருக்குறளுக்கு எடுத்துக்காட்டாக தனி மனித ஒழுக்கத்தையும் சமுதாய ஒழுக்கத்தையும் கொண்டு வந்த ஆன்மீக ஒழுக்கமாக வந்த அன்றளந்த மலர் போல் மலர்ந்து நின்றவர். அதுபோல சட்டத்தை கையில் கொண்ட நீ புனைத்த அனைத்து மாணவர்களையும் உன்னால் இணைக்க முடியும். அமைதி, இந்த உலக அமைதிக்காக இந்த தேடலில் நீ கிடைத்த பொக்கிஷம் போல் நீ இரண்டு பேரை தேடு, தேடலில் தான் கிடைக்கும் இன்பம். உண்மையாவே தேட தோன்ற தோன்றதான் கிடைக்கும் நீர். அதுபோல் நீ கிடைத்து இருக்கிறாய். நாங்களும் உங்களை போன்றவர்களை தேடுகிறோம். இந்த சட்டத்தை சட்ட ரீதியாக ஆக்கி உலக அமைதிக்கு நீயும் எங்களுடன் சேர்ந்து கரங்கோப்பாய் என்று வேண்டி விரும்பி, குழந்தையாக இருந்தாலும் சட்டத்தை உன் கையில் எடுத்ததினால் நான் உங்கள் அனைவர் சார்பிலும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி கண்ணா, நன்றி.
நன்றி
நன்றிம்மா, நன்றி, மிக்க நன்றி.
சுமித்ரா அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
நன்றி.
நேரத்திற்கு சிறப்பு நன்றி. தொடர்ந்து பயணிக்கலாம். தொடர்ந்து நடக்கப்படும் நிகழ்வுகளில் கருத்தாளராக இணைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய மாணவர்களுக்கு கல்லூரிக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் பேசிய காணொலி உங்களுடைய கல்லூரியில் பகிருங்கள். மீண்டும் உங்களுடைய கல்லூரிக்கு வாழ்த்துக்கள், பெற்றோருக்கு வாழ்த்துக்கள். கலைவாணி அம்மா அவர்களுக்கு நன்றி. உங்களுக்காக தொடர்ந்து பயணிக்கலாம். நன்றிமா. இது அடுத்த உரையாடலுக்கான நேரம்.
நன்றி.
அடுத்த உரை.